அப்பா காலையில என்ன வெயில், வெயில் வரதுக்கு முன்னாடி பாத்திரத்தை விளக்கலான்ட்டு பார்த்தா ஓ வெயில் கொளுத்தல செய்து. ராத்திரி தானே ஒரு கூட பாத்திரம் கழுவணும். ஏ அப்பா மறுபடியும் போட்டு பாத்திரம் எப்படிதான் பாத்திரம் செய்யறதோ தெரியல. நம்மளும் பார்த்து பார்த்து தான் பரிமாறுதோம். பொம்பளைங்களுக்கு எப்பவுமே வேலைதான். அம்மா வீட்லயும் இதே வேலைதான். அம்மா வீடா சித்தி வீடுனாலும் நம்ம இவ்வளவு வேலை பார்த்தோம். இதே அம்மா இருந்தா நம்ம வேலை வாங்கிருப்பாங்களா? ஹம், அங்கேயும் இதேதான் இங்கேயும் இதேதான். நம்ம எதை நினைச்சு வருத்தப்படுவோமோ இல்லையோ, இதை நினைச்சு மட்டும் வருத்தமே பட மாட்டோம். ஏன்னா வேலையெல்லாம் ஒண்ணுதானே, அங்கிட்டும் இங்கிட்டும். இன்னைக்கு வேலைக்கு போறாரோ என்னமோ தெரியல. உம் வேலைக்கு போவாட்டி கோயிலுக்காவது போயிட்டு வரலாம். இங்கிட்ட ஒரு பைப் வைக்கலாம்ல, பைப் வச்சா பைப்ல பிடிச்சிக்கலாம். கிணத்துல இருந்து இறக்க வேண்டியதா இருக்குது. உள்ள உள்ள இதுல பாத்திரம் கழுவலான்ட்டா இம்பிட்டு போல வச்சிருக்காங்க. கொஞ்சம் கெட்டும் போதே பெருசா இருந்திருந்தா பாத்திரத்தெல்லாம் போட்டு அங்கிட்டே விளக்கிடலாம் அப்பப்போ. இது மெனக்கெட்டு இங்கிட்டு வந்து தண்ணியை உரைச்சு பாத்திரத்தை கழுவி பா கையெல்லாம் வலிக்குது. என்ன பிரியமா சாப்பிட்டல? வெத்தலை வெத்தலை வாங்க சொல்லட்டா பாண்டிட்ட? வேண்டாமா, தலையை சுத்தினாப்புல இருக்குது. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு பத்தியா, ரொம்ப சந்தோஷம். வெத்தலையெல்லாம் வேணாம். இந்த நேற்று கல்யாண வீட்டுல வாங்கின வெத்தலையே ஒண்ணு ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன், அது போதும். சாப்பிட்டோம்ல ஒரு கறக்கமா ஒரு வடியா வருது. சத்த தூங்கட்டுமா? அதுக்கு என்ன தூங்குங்க. இந்தா நீ கொஞ்ச நேரத்தை சமையல் ரெடி ஆயிரும், சாப்பிடறதுக்கு எழுப்புதேன். நல்ல புள்ளையா இருக்கு விசாலம், நல்ல புள்ள, கைக்குள்ள வச்சுக்க. சொன்ன வேலையெல்லாம் செய்யுது. காலையிலே அஞ்சு மணிக்கே எந்திரிச்சே. இந்த காலத்துல எவ எந்திக்குதா? எட்டு மணி ஆனாலும் எந்திக்க முடியல, ஒருத்தியில இருக்கும். பாரு இந்த சின்ன வயசா காலையில எந்திரிச்சு அம்புட்டு வேலையும் பாக்குது. ஆமா, நம்ம யாருக்கு எந்த தீங்கு பண்ணிருக்கோம்? எல்லாத்துக்கும் நன்மையை தான் பண்ணிருக்கோமே தவிர கெடுதல் பண்ணல. அதனால கடவுள் நமக்கு நல்ல விளையாட்டு தான் கொடுப்பான்.
பவித்ரா, பவி, என்ன காங்கல? அடுப்பங்கரையிலயும் இல்ல, ரூம்லயும் இல்ல, எங்க போயிருப்பா? பவித்ரா, என்ன அப்பத்தா சாப்பிட்டீங்களா?
ஆமையா, என்ன பொண்டாடிய வள போட்டு தேடுத போல இருக்குதே, பிள்ளையில பாத்திரம் விளக்கிட்டு இருக்குதா?
இல்ல அப்பத்தா, சூடா ஒரு கப் காஃபி போட்டு தருவாள, அதான் எங்கன்னு பார்த்தேன்.
என்னய்யா கதை சொல்லுவ? நானும் உங்க காலம்லாம் கழிஞ்சுதான் வந்திருக்கோம். காப்பி கேட்கும் காப்பி போ, உன் பொண்டாடி என்கிட்ட பாத்திரம் விளக்கிட்டு இருக்கா. நான் என்ன காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா ஐயா?
ஐயோ இல்ல பாட்டி வேண்டாம், நான் பவித்ராவே கூப்பிட்டுக்கிறேன், பேசிட்டீங்க.
பரவாயில்ல, பேராண்டி பொண்டாட்டிக்கு மேல நல்ல பாசமா தான் இருக்கான். என்ன ஏ விசாலம், வேலைக்கு இங்க ஆள் வருவாங்கல்ல மடி, ரெண்டுனா வேற யாரையும் வேலையை பார்க்க சொல்ல வேண்டியதானே. பாவம் சின்ன சிறுசு பேசிட்டு இருக்கும்ல. அப்படிதான் இருக்கக்கூடாது பாட்டி. என்ன இவங்களுக்கு ரெண்டு நாள் நம்ம இடம் கொடுத்தோம்ட்டு வையேன், அம்புட்டுதான் பூரா ஆள் வேலைக்கு ஆளை போடும் பாக, ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ஆரம்பத்திலே தட்டி வச்சுக்கிடணும் இந்த மருமக்க மார்களெல்லாம். ரொம்ப இடம் கொடுத்தோம் நம்மள வெளியே தண்ணி கதை உடைச்சிருவாளுங்க. ஆமா விசாலம், அதுவும் சரிதான், நீ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த காலத்துல அப்படிதான் ஆரம்பத்திலேயே தட்டி எடுத்து வச்சோம்ட்டா கடைசியா நம்ம அப்படியே கொண்டுட்டு போலாம். அவங்களுக்கு ஒரு பயம் மரியாதை இருக்கும். நம்ம ஆரம்பத்துல ரொம்ப பல்லு அடிச்சுக்கிட்டு இடம் கொடுத்துட்டோம்ட்டு வையேன், அஞ்சு பைசாக்கு மதிக்க மாட்டாளுவ, கையாளையும் கைக்குள்ள போட்டுக்கிடுவாளுவ. உனக்கு தெரியாது என்ன இருக்குது சொல்லு.
ஐயோ பாவம் பவி, இந்த வெயில்ல எவ்வளவு பாத்திரம். ச்சே, சாப்பிட்டு நீ ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட வேண்டியதுதான் போல. அப்பனா பவிக்கு பாத்திரங்களுடைய வேலை மிச்சம்ல.
பவி, என்ன செஞ்சுட்டு இருக்க? வீடெல்லாம் ஒண்ணு தேடிட்டு இருக்கேன்.
என்னதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரலாம், நீங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தீங்க. சரி உங்களை எழுப்ப வேண்டாமே அப்படின்ட்டு பாத்திரம் கழுவ வந்தேன். காப்பி எதுவும் போட்டு தரட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீ சாப்பிட்டியா முதல்ல? வேலை செய்யறதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல சாப்பிட எடுத்துட்டு வேலையை பார்க்கணும்.
இல்லப்பா, இனிதான் நீங்க எதுக்கிட்டுமே உட்காந்துருந்தேன். சாப்பிடலாம் தான். பாத்திரத்தை விளக்கிட்டு வந்துட்டுமா, இல்ல இப்பவே உங்களுக்கு சாப்பாடு வச்சு தந்துட்டுமா?
ஷோ, எவ்வளவு பாத்திரம்! நீ எந்திரி பவி, முதல்ல நான் விளக்குறேன். எந்திரி நீ முதல்ல.
அட வேண்டாங்க, இதெல்லாம் பொம்பளைங்க செய்யற வேலை தானே, எப்போ உள்ள வேலைதான். இதோ அஞ்சு நிமிஷத்துல விளக்க மாட்டேன். நீங்க கொஞ்சம் அங்க தள்ளிடுங்க. இந்த எச்சி எச்சி தெரிக்கும் மேல.
என்ன பவி, உனக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்? நீ எந்திரி முதல்ல, நான் விளக்கி போடுறேன். நானும் இதே தட்டுல தானே சாப்பிடுறேன். நீ இதே பாத்திரத்துல எனக்காகவும் சமைக்க தானே செய்த. வேற என்ன பொம்பளை வேலை ஆம்பளை வேலைன்ட்டு.
விளையாடாதீங்க, தள்ளி போங்க, நானே பாத்திரத்தை விளக்குறேன். இட்லி எல்லாம் ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், சாம்பார் சட்னி எல்லாமே இருக்குது. இந்த ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
பவி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துக்கணும். வீட்டுல ரெண்டு பேரும் முன்னாடி வேலைக்கு இருந்தாங்க. அம்மா போன மாசமே வேண்டாம்னு சொல்லிட்டு, அம்மா மீறி எனக்கு வீட்டுல வேலைக்கு ஆள் போடவும் முடியல. வாஷிங் மிஷின் சொல்லியிருக்கேன், நீ கேட்டா மாமா வாங்கி தந்தேன்னு சொல்லு, சரியா? அநேகமா நாளைக்கெல்லாம் வந்துரும்.
ஐயோ வாஷிங் மிஷின் அது இதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே பழகுன வேலை தானே, அதெல்லாம் நான் செஞ்சிருவேன். நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
என்னக்கா நல்லா இருக்கியா? கல்யாணத்துக்கு வர முடியல. ஆமா, என் மாமன் பொண்ணு இல்ல, சந்தோஷமா இருக்கணும். சித்திட்ட பட்ட கஷ்டம்லாம் எனக்கு தெரியும். இனி என் பொண்டாட்டியை நல்லபடியா நான் பாத்துக்கிட வேணாம். நீ கவலையே படாத. வாஷிங் மிஷின் வந்துரும். ஒரு ஒரு மாசம் பொறுத்துக்க, அதுக்கடையில குட்டி பாப்பா ஏதாவது வந்துரும்ல. வேலைக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி ஆளை போட்டுருந்தேன். என்ன
பவித்ரா வாமா, கொஞ்சம் பாண்டிய கூட்டிக்கிட்டு.
யாரு வந்திருப்பா? குரல் ஏதோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே. சரி, பாத்திரமா அப்புறம் விளக்கிக்கலாம் வா.
அட வாங்க வாங்க, வாமா வா, நல்லா இருக்கீங்களா? வாங்க.
கல்யாணத்தை என்ன உடம்பு முடியாம ஆயிட்டுக்கா, அதான் வர முடியல. நான் அதான் நீயாவது போயிட்டு வானே, அவ நீங்க எல்லாம் நான் எப்படி போகன்ட்டு அவளும் வர மாட்டேச்சிட்டா. அதான் சரி கல்யாணத்துக்கு வரலையே, மாப்பிள்ளை முன்னே பாத்துட்டு போகணும்னு வந்தோம்.
என்னய்யா நல்லா இருக்கியா? என்னம்மா எப்படி இருக்க? அம்மாவா எப்படி இருக்கா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா தாய் நல்லா இருக்கேன். சரி சாரம், கொஞ்சம் ஒரு வழியா வருது, கொஞ்சம் படுத்துட்டு வாரேன் என்ன? வாப்பா வேலாயுதம் உட்காரு. மீனா உட்காருமா.
என்னக்கா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா?
ஆமாப்பா, அதெல்லாம் என்னமோ கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா முடிஞ்சு. நல்ல பிள்ளையும் கூட, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. நான் செய்ய வேண்டாம் இருக்கட்டும் நம்ம அப்புறம் செஞ்சுக்கிட்டான்னு சொன்னா கூட கேட்க மாட்டா பாத்துக்க. இப்பவும் பாரு கொள்ளையில இம்புட்டு பாத்திரம் கிடக்கு, ஆள் வச்சு கழுவிடலாம் பேசாட்டி கிரின்னா கேட்க மாட்டேக்கா. எதுக்குத்த ஆளு, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும்ட்டு பூரா பாத்திரத்தையும் இந்த வெயில்ல இருந்து கழுவிட்டு இருக்கா. நல்ல பிள்ளை பத்துக்க.
ஆமா நீ ரொம்ப சந்தோஷம். நல்ல பிள்ளையா கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான். உங்களையும் பாத்துட்டு வரலாம். ஆமாமா, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்ல. நம்ம பிள்ளைகள் நம்ம சொல்லதை கேட்டுதான் நடக்கும். அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு எது நடந்தாலும் நல்லதுதான் நடக்கும். எனக்கே தெரியுமே. ஆமா, அவளும் மருமகனும் வந்தானா கல்யாணத்துக்கு? அங்கேயும் சொல்லியிருந்தோம்ல, அவங்களும் வந்தாங்க. சாயந்தரம் வரை இருந்துட்டு தான் போச்சுங்க. நீ தான் வரல. என்ன சொந்தக்காரர்லாம் வருவாங்க என்னன்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டியோ? இல்ல நீ அப்படிலாம் இல்ல. இவருக்கு தான் சுகரு பிரஷர்லாம் அடிக்கடி ஏறிக்கிட்டே இருக்குதே. அன்னைக்கு ராத்திரியே முடியல கல்யாணத்துக்கு முந்தின நாளாயே. அப்புறம் சரி வேண்டாம் பாத்துக்கலாம், டாக்டரும் சொன்னாரு உடம்பு முடியாம இருக்கு, இதோடி வெளிப்பிரயாணம் போகாதீங்கன்னு சொல்லிட்டாரு. சரி நமக்கு உடம்பு தானே முக்கியம், கல்யாணம் வந்து இந்த பொண்ணுங்க தானே இருக்கும், என்ன நாளைக்கு பாத்துக்கலாம் நான் தான் இவர்கிட்ட சொன்னேன். அவர் என்ன நீ போயிட்டு வரணும்னு சொன்னாரு. நம்ம ஒத்தையில வர முடியுமா? பரவாயில்லம்மா, ஏதோ பிள்ளையில கட்டிட்டு வந்து படாத பாடு படாத விட வாயாடியில கட்டினா நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லு. இந்த பிள்ளை அப்படிலாம் இல்ல, அமைதியான புள்ள. நானும் சொந்தத்துக்குள்ள எடுக்கணுமா எடுக்கணுமான்னு நினைச்சேன். நமக்கு இந்த சொந்த பந்தத்துக்குள்ள மாப்பிள்ளை எடுக்கிறது பொண்ணு எடுக்கிறது இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அதுவும் கூட பிறந்த தம்பி வேற. நிறைய யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். வேற வழி இல்லையே, சரி பிள்ளைங்க நல்லா இருக்கேங்கிறது தான் கல்யாணத்தை பண்ணினேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி இல்ல, நல்ல பிள்ளையா தான் இருக்கு. எல்லா வேலையும் அவதான் செய்வா. என்ன எத்தே நீங்க பெசாட்டு ஒரு இடத்துல இருந்துருங்க, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும். காலையில பாரு இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு கையில கொண்டு வந்துட்டா. சாப்பிட்டேன். இனியும் சமையல் நீ தான் ஆக்குவா. பாத்திரம் கிடக்குல விளக்கிட்டு வரேன்ட்டு இப்ப தான் போனான். சரிம்மா, என் மருமகளை நீயும் பாக்கணும்ல, அதான் கூப்பிடுவேன். ஏ பவித்ரா, பவித்ரா இங்க கொஞ்சம் வந்துட்டு போ. வாங்க வாங்கப்பா, வாங்கம்மா.
வாங்க மாமா, வாங்கத்த.
நல்லா இருக்கீங்களா?
ஆ வாரேம்மா வாரேன். நல்லா இருக்கீங்களா? கல்யாணத்துக்கு வர முடியலம்மா, அதான் சரி பாத்துட்டு போலான்ட்டு வந்தோம்.
நீங்க பொன்னி அவங்களோட அப்பா அம்மாவும் தானே? ஆமாம்மா, பொன்னி எங்க மகாதியா. ஏன் உனக்கு தெரியுமோ? இல்ல இல்ல, கல்யாணத்துல நல்லா பேசிக்கிட்டாங்களா அதான் கேட்டேன். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். இருந்த மாப்பிள்ளைக்கு தகுந்த பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோடி பொருத்தம் நல்ல தரமா இருக்குது. இருங்கம்மா, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். மத்தியானம் சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு தான் நீங்க போகணும். ஐயோ அதெல்லாம் வேண்டாமா, நீ சொன்னதே போதும். ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா குடும்பத்தை பாத்துக்கனே. பாவம் ஒரு அத்தை இருக்காத, அவளையும் நல்லா பாத்துக்க, புருஷனையும் நல்லா பாத்துக்க. நான் ஒரு அம்மா மாதிரி உனக்கு சொல்லுவேன், தப்பா எடுத்துக்காத. இந்தாம்மா, கொஞ்சம் பூவும் ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஐயோ தப்பெல்லாம் எடுத்துக்கவே மாட்டேமா. அதுவும் அம்மா நேரம் சொல்லிட்டியே, அம்மா எது சொன்னாலும் பொண்ணு கேட்டுதானே ஆகணும். நல்லா அழகா பேசுதியே.
பவி சொன்ன மாதிரி இருங்கத்த, சாப்பிட்டு எடுத்துட்டு போலாம். எப்பமாதான் வருவீங்க? ஆ சரிங்க மாப்பிள்ள, அதுக்கு என்ன, சாப்பிட்டா போச்சு.
பொண்ணு எப்படிமா நல்ல தங்கமாட்டு இருக்கல்ல, யார் வந்தாலும் சாப்பிடாம காப்பி கொடுக்காம அனுப்பவே மாட்டா. அதுல பரவாயில்ல, அப்படிதான் நீ இருக்கணும். யார் வந்தாலும் ஒரு மடக்கு தண்ணி கொடுக்க நம்ம குறைஞ்சா போப் போறோம். நல்ல பிள்ளையா தெரியுது. பாவம் அம்மா இல்லாம வளர்ந்தது இல்ல, எல்லாரும் வேணும்னு நினைக்கி. இப்படி நின்னுட்டு இருந்தா எப்படித்தான் காஃபி போடுறது? வரவுல கொடுக்கணும்ல. தள்ளுங்க, அடுப்பு வேற பத்த வச்சுட்டேன்.
பாத்திரம் தான் என்னைய விளக்க விடல, காப்பியாவது நான் போடுதேனே, கொண்டா. எவ்வளவு விலைதான் நீயும் பாப்ப, குடு.
அட என்னங்க விளையாடாதீங்க, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, காப்பி போட்டு கொடுக்க வேணாம்.
ஆமா காப்பி போடுதுன பெரிய விஷயமா? பாலை கட் பண்ணி சட்டியில ஊத்தணும், காப்பி தூளை ஒரு கிண்ணத்துல போட்டு சீனியும் போட்டு வச்சுக்கிடணும், பாலை ஊத்தி நல்லா ஆத்தி கையில கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
சரிங்க நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு காஃபி போட தெரியும், சமையல் பண்ண தெரியும், எல்லாம் சூப்பரா பண்ணுவீங்க. போதுமா, கொஞ்சம் விலகுறீங்களா?
ஏன் பவி, நான் போடுறேனே குடு.
இங்க பாருங்க தான், இன்னொரு நாள் ஆசை தீர காப்பி போட்டு கொடுத்தாலும் சரி, என்ன போட்டு தந்தாலும் சரி, நாங்க சாப்பிடுறோம். இப்ப விருந்தாள் வந்திருக்காங்கல்ல, விலங்குங்க தான்.
சொன்னா கேட்க மாட்டேன் அப்படிதானே? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். பவி, இந்த சாரில சூப்பரா இருக்க. உனக்கு எந்த Dress போட்டாலும் சூட்டபிளா செம்மையா இருக்க. எப்படி?
அப்படி இல்ல தான், ஒருத்தங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு நீங்களேன், அவங்க எது செஞ்சாலும் நமக்கு பிடிக்கும். நல்லது பண்ணாலும் சரிதான், கெட்டது பண்ணாலும் சரிதான். அத மாதிரிதான் உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அதான் நான் என்ன புடவை கட்டினாலும் எப்படி முகங்களும் இருந்தா கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியா? ஓஹோ, அப்படி கூட இருக்கலாம் போல. என்ன பவி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொன்ன மாதிரிதான், ஒருத்தவங்க நமக்கு பிடிச்சிட்டுனா அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு பிடிக்கும். சரியா தான் பேசுற.
அத்தான், நீங்க தேவையில்லாம என்னெல்லாம பேசிட்டு இருக்கீங்க, விலகுங்க காப்பி போட்டுட்டு.
பவி, பவி, என் செல்ல பவி.
அத்தான் நீங்க சரியில்லை, என்னமோ மாதிரி இருக்கீங்க. உங்களை வந்து அங்கிட்டு போங்க, நான் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, லலி லலி நானும் துளி துளி, மெல்ல மெல்ல என் உயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே, லலி லலி.